நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 12:33-37 முடிய. மரம் நல்லது என்றால் அதன் கனியும் நல்லதாக இருக்கும். மரம் கெட்டது என்றால் அதன் கனியும் கெட்டதாக இருக்கும். மரத்தை அதன் கனியால் அறியலாம். விரியன் பாம்பு குட்டிகளே, தீயோர்களாகி நீங்கள் எவ்வாறு நல்லவை பேச முடியும்? உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நல்லவர் நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை வெளிக்கொணர்வர். தீயவரோ தீய கருவூலத்திலிருந்து தீயவற்றையே வெளிக்கொணர்வர். மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வார்த்தைகளைக் கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக கருதப்படுவீர்கள். உங்கள் வார்த்தைகளைக் கொண்டே குற்றவாளிகளாகவும் கருதப்படுவீர்கள். சிந்தனை. மரமும் கனியும் பற்றிய உவமை பரிசேயரை பற்றியது. நல்ல மனம் கொண்டிராத இவர்களிடம் எந்த நன்மையும் எதிர்பார்க்க இயலாது என்று இயேசு கூறுகிறார். எனினும் ஒவ்வொருவரும் தாம் ஆற்றும் செயல்களுக்கும் பேசும் வார்த்தைகளுக்கும் பொறுப்பு ஏற்க வேண்டும். விரியன் பாம்பு குட்டியானது அதன் உடல் முழுவதும் விஷத்தன்மை கொண்டது. அவ்வாறாக தீயவர்களாகிய ஒவ்வொருவரும் அவர் பேசக்கூடிய வார்த்தைகளைக் கொண்டே நாம் அவர்களை கணக்கிட முடியும். நல்ல உள்ளம் கொண்டவர்கள் நல்லதை பற்றியே பேசுவார்கள். தீயவரோ தீய கருவூலத்திலிருந்து தீயவற்றையே வெளிக்கொணர்வர் என இங்கு கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் கணக்கிட்டு நாம் பார்க்க வேண்டும். நல்லவற்றையே நாம் பேச முயல்வோம். அதன்படி வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.